வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு புள்ளி நாலு சென்ட்டு இடம் சூப்பர் இடங்க காட்ட போகிறோம் உங்களுக்கு. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல இருந்துங்க திருச்சி போகிற ரோட்டில் காரணம்பேட்டைக்கு அடுத்ததாக வர செம்மி வலை பிரிவுங்க. காரணம்பேட்டைக்கு அடுத்ததாக லட்சியம் இல்லைங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் செம்மி வலை பிரிவு வருங்க. அந்த மெயின் ரோடு திருச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த கட் ரோட்டில், இந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இது பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற பஸ் ரூட்டுங்க இது. அந்த பஸ் ரூட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக ஒரு சைட்டு கொண்டு வந்துருக்கு உங்களுக்கு. இந்த லேஅவுட் தொடங்கி, இந்த நான் காட்டிட்டு இருக்கிறது லேஅவுட் தொடங்குது. முதல் காட்டினதா பஸ் ரூட்டு உங்களுக்கு. பக்கத்தில் வீடு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வீ முன்னாடி ரோடு பேஸ் பஸ் ரூட் மேலே இருக்கிறது எல்லாமே சென்ட் நாலரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கரண்ட் வசதி, பக்கத்தில் வீடுகார மாதிரி அருமையான இடங்க இது உங்களுக்கு. செம்மண் பூமி உங்களுக்கு. பாருங்கள், இந்த காட்டிட்டு இருக்கிற சைட் தான் ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தாங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஏழு புள்ளி நாலு சென்ட் வருங்க இந்த இடத்தோட அளவு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அறுபது அடிங்க, அகலம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு அடிங்க உங்களுக்கு. ரோடு பேஸ் தான் அதிகம் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக சூப்பராக வீடு கட்டிக்கலாங்க. கண்டிப்பாக வேஸ்டேஜ் ஆகாது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல சைட்டு தாங்க. ஏன்னா இந்த பஸ் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு புள்ளி நாலு புள்ளி அஞ்சுங்க, அதாவது நாலரை லட்ச ரூபா வரைக்கும் சென்ட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மார்க்கெட்டில் கரெக்டாக ரேட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் சேலுக்காக கம்மியாக கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காருங்க. பாருங்க, பஸ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து அந்த கட் ரோட்லேருந்து செகண்ட் சைட்டு அந்த சைட் காட்டிருக்கு உங்களுக்கு. செம்மண் பூமி உங்களுக்கு. அறுபதுக்கு ஐம்பத்தாறுங்க அகல நீளம் உங்களுக்கு. பக்கத்தில் வீடு வேலை நடந்துட்டு இருக்குங்க. இந்த சைட் ஒட்டியே கரண்ட் மரம் இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டணும் உடனே கட்டலாம். கண்டிப்பாக நல்ல சைட் தாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசாரித்து பார்த்தாலுமே கரெக்டாக தெளிவாக தான் இருக்குங்க. நம்பிக்கையோடு வாங்க. நன்றிங்க.